பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி, செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி என் மனசு.
ஆண்டி, நீ என்னை அப்படி கூப்பிடாத. என் மயனை ஏமாற்றி உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டேல. ஆண்டி, அப்படியெல்லாம் இல்லை ஆண்டி. இப்போ உனக்கு என்னடி வேணும்? அதான் நீ நினச்சதெல்லாம் நடந்துருச்சே, பேசாம போ. அம்மா, ஏம்மா இப்படி பேசுகிறீங்க? அனு ரொம்ப நல்ல பொண்ணுமா. ஏ, உன் வாயை மூடுடி. இன்னும் ஏண்டி இங்கே நிற்கிற? போ.
ம்ஹும். நம்ம வந்து நிக்கிறது கூட தெரியாம எப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கான் பார். அங்க என்ன தெரியுது? ஏ வாளு, என்ன பண்ற?
சீனியர், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், சொல்லலாமே.
அது வந்து ஆன்ட்டி என்னை மருமகளாக ஏற்றுக்கணும், நம்மளும் காலேஜை முடிக்கணும். அதனால் இப்போதைக்கு.
ம்ஹும். புரியுது புரியுது. நானும் இதைத்தான் நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. ஏன் பொண்டாட்டி, நமக்கு மேரேஜ் ஆகி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி.
<laughs> நானும் தான். என்ன பண்ணுறீங்க? எந்திரிங்க.
ம்ஹும். என் பொண்டாட்டி மடியில நான் படுத்திருக்கேன், உனக்கு என்ன?
ம், அது சரிதே.
சரி பொண்டாட்டி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ தூங்கு சரியா?
ம், சரிடா புருஷா.
அவ வர்றதுக்குள்ள நம்மளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவோம்.
எங்கே அதுக்குள்ளே ஆளை காணோம்?
குட் நைட் பொண்டாட்டி.
குட் நைட் புருஷா. ம், சொல்லுடி. இங்கே என்ன பண்ணுற? <laughs> அதுவா, காஃபி போட்டுட்ருக்கேன். உனக்கு வேணுமா? இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம். ஆமாம், ஜீவாட்ட ஓ லவ்வை சொல்லிட்டியா? ம் ம் சொல்லிட்டேன். அவன் எனக்கே பயந்தாங்குழி பையன். <laughs> ஏன்டி இப்படி சொல்கிற? அனு, இப்போ நீ என் அண்ணனோட ஒய்ஃப். அப்போ நான் உன்னை எப்படி அனுன்னு கூப்பிட்றது? அண்ணின்னு தானே கூப்பிடணும். <laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ எப்பவும் போல் என்னை கூப்பிடு, சரியா? சரி அண்ணி, எனக்கு காலேஜ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் போய். டீ உங்களுக்கு டீ கொண்டு வரவா? ஒன்றும் வேண்டாம், நீ என்கிட்ட பேசாமல் இருந்தால் அதுவே போதுமா தாயே. எரும மாடு எப்படி இழுத்து பொத்திக்கிட்டு தூங்குறான் பாரு. குட் மார்னிங் புருஷா. ம், என்ன எந்திரிக்க மாட்டேங்கிறியா? ம் ம் ரகு ரகு.
<laughs> ஏ வாலு, இப்போ என்ன சொன்ன?
ம், ரகுன்னு சொன்னேன். ஏன் புருஷனா நான் பேரை சொல்லி கூப்பிடுவேன், உனக்கு என்ன வந்துச்சு?
ம் ம், அதுவும் சரிதாண்டி, நான் சொன்னப்பெல்லாம் கூப்பிடல. ஓகே ஓகே பொண்டாட்டி.
சரி சரி, இந்த டீயை குடிச்சிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, போய் சாப்பிட்லாம்.
ஏ பொண்டாட்டி, நீ இவ்வளோ நல்லா டீயெல்லாம் போடுவியா?
ம், ஒத்த வாங்குவ, போடா மொத.
<laughs> சரிடி சரிடி.
பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணாமல் வச்சுருக்காங்களே. சரி, நம்ம சும்மா தானே இருக்கோம், நம்ம வாஷ் பண்ணி வச்சுருவோம்.
ஏ பொண்டாட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். ம் என்ன பண்ணுறீங்க? தள்ளி போங்க, ஆன்ட்டி வர போகிறாங்க.
வரட்டும், எனக்கு என்ன?
ஆமாம், என்னாச்சு? கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது.
அதுவா, தலை லைட்டாக வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
தலை வலிக்குதா? என்கிட்ட சொல்லலை. தைலம் தேய்ச்சி விடவா?
ம் நீ தேய்ச்சி விட்டா அப்படியே நான் தூங்கிடுவேன்.
ஏய் போடா.
சரி சரி போகிறேன்.
<laughs> எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான். என்ன ரகு இன்னும் சாப்பிட வராமல் இருக்கான்? ராதா, நீ போய் மாமாவை கூட்டிகிட்டு வாமா.
ம் சரிதா.
ஏங்க இங்கே என்ன பண்ணுறீங்க? வாங்க போகலாம் மேலே.
சும்மா தான் மியூசிக் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி வாங்க மேலே போகலாம்.
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், சரியா?
எங்கே போகிறீங்க?
ப்ளீஸ் அனு, போனதும் வந்துடுவேன்.
ம் சரி.
மாமா,
ஏமா?
<laughs>
அத்தை கீழே உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க.
அட என்னடா, கீழே இருந்தால் மேலே வான்றது, மேலே இருந்தால் கீழே வான்னு சொல்கிறீங்க. ம் நம்ம பொண்டாட்டியை கொஞ்சம் நேரம் வெறுப்பேத்திதையும் பார்ப்போமே. ராதா, ஏன் மாமாவுக்கு நீ சாப்பாடு கொண்டு வர மாட்டியா?
மாமா நானா?
ம் ஆமாம், நீ தான்.
என்ன ராதாட்ட எப்படி பேசுகிறாரு?
சரி மாமா, நான் இப்போவே போய் எடுத்துட்டு வரேன்.
ராதா, நீ காலேஜுக்கு கிளம்பணும்ல, நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணட்டுமா?
ம் சரி மாமா.
மூஞ்சியை பாரு, கடுகு போட்டால் வெடிச்சிரும். ஏ பொண்டாட்டி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். ராதாவை கொண்டு போய் காலேஜில் ட்ராப் பண்ணணும்ல.
ம் என்னது?
ஐயோ சரிடி சரிடி, சும்மா தான் சொன்னேன். என்ன இன்னும் கோவம் போலையா? நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ம் அதை ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க? அவகிட்ட போய் சொல்லுங்கள்.
இங்கே பாருப்பா, என் பொண்டாட்டி கோவம்லாம் வருது. ம் சரி சரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சாரிடி.
போடா, நீ அப்படி சொன்னது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், போடா.
என் செல்ல பொண்டாட்டியில ப்ளீஸ் டி, சாரி சாரி. நான் எங்கேயும் போலடி, சும்மா தான் சொன்னேன். Sorry Valu. I love you D பொண்டாட்டி.
பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி, செல்ல குட்டி செல்ல குட்டி
I love you too புருஷா.
ம்.
தாண்டி, என் மனசு உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே என் பொண்டாட்டி.